இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai Rajiv Gandhi அரசு மருத்துவமனையில் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகின்றனர். அதன் நேரலையை காணலாம்.
சித்தரிப்பவர்கள் மீது அரசு உடனடியாக அவர்களை கைது செய்து அத்தகைய மக்கள், அதாவது மருத்துவ ரீதியான பதிவுகளை போடுபவர்களை அரசு கைது செய்து இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி கைது செய்து இத்தகைய சூழல் தமிழகத்தில் நடைபெறாமல் தடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அரசு மருத்துவமனையின் நம்பகத்தன்மை குறைப்பதற்காக இத்தகைய சமூக வலைதளங்களில் உள்ள பதிவுகள் இருப்பதனால் உடனடியாக அரசு அதனை நீக்க வேண்டும். அதற்கு காரணமான மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துடைய மக்கள் தொகைக்கேற்ப அரசு மருத்துவர்கள் வருகின்ற நோயாளி எண்ணிக்கைக்கேற்ப உடனடியாக 20,000 மருத்துவர்களை போர்க்கால அடிப்படையில் நியமித்து மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் காலதாமதத்தினால் ஏற்படும் இந்த பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு அரசு உடனடியாக அந்த முயற்சி எடுக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் மக்கள் அரசு மருத்துவர்களின் சார்பாகவும் கோரிக்கை வைக்கின்றோம்.
சார், இப்போ அந்த மருத்துவர் தான் தப்பு பண்ணிட்டாரு. மருத்துவர் வந்து இது மாதிரி நோயாளிகளையும் சார், இது நோயாளிகளையும் நோயாளி உடன் வருபவர்களையும் அநாகரிகமாக பேசக்கூடிய மருத்துவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க?
அதாவது ஒரு மருத்துவமனையில் ஒரு டாக்டர் வந்து நோயாளிக்கு வைத்தியம் பண்ணுறதுக்காக இருக்கின்றோம். ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு அட்டெண்டர் வரணும். எல்லாம் கேட்குறதுக்கு உரிமை இருக்கிறது. கட்டாயம் நாங்கள் வந்து அதை தெளிவான பதில் சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு டாக்டர் தவறாக சொல்லியிருந்தால் கூட அவருக்கு மேலதிகாரிகள் இருக்காங்க, ஆர்எம்ஓ இருக்கிறாங்க, டீன் சூப்பரிண்டென்ட் இருக்காங்க.
ஆர்எம்ஓல இப்போ நோயாளி பார்க்க முடியுமா? டீனை பார்க்க முடியுமா?
இல்லை இல்லை கம்ப்ளைண்ட் இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு
இல்லை, அவங்க கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்ல வரோம்
ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
கம்ப்ளைண்ட் போகுது.
நீங்க
கம்ப்ளைண்ட்
சார்.
ஏன் தவறா
சார்,
இல்லை இல்லை
பேசுறீங்க? அதுக்கு
தவறாக
இல்லை இல்லை
பதிலே இல்லையே.
பேசியிருந்தா சார், ஒரு நிமிஷம்
தவறா பேசினா
ஒரு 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 ஒரு
சார்.
ஒத்துக்கிறாங்களான்ற.
அப்படி இல்லை சார், இங்கே பாருங்க.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
அதாவது எந்த ஒரு ஒரு
இல்லை சார், இருங்க இருங்க சார்,
பேஷண்ட் லோடுக்கு ஏற்ற மாதிரி,
ஒரு ஒரு
இருங்க சார், சார் இருங்க.
பேஷண்ட் லோடுக்கு ஏற்ற மாதிரி, சரி, பேஷண்ட் லோடுக்கு ஏற்ற மாதிரி டாக்டர்ஸ் நியமிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வேகன்சிஸை இன்க்ரீஸ் பண்ண, ஃபில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நியூ போஸ்ட் கிரியேட் பண்ணணும் நம்ம கேட்குறோம்.
நீங்க பேசுறீங்களா? வாங்க. ஓகே, இதுதான் காரணமா அந்த டாக்டர் அது மாதிரி பேசுனதுக்கு?
சரியா? இது ஒரு விஷயம். இப்போ அது மட்டும் கிடையாது. இப்போ பேஷண்ட்டுக்கு வந்து டாக்டர் அது மாதிரி பேசினாருன்னு சொல்லி, அந்த டாக்டர் அது மாதிரி பேசினாருன்னு சொல்லி எந்த எவிடன்ஸும் கிடையாது.
அவர் பேசினார்னா எங்க
இது அதாங்க சார், அவங்க சைடில் அப்படி தான் சொல்லுவாங்க.
இல்ல பேஷண்ட் சொல்றாங்களே.
இப்போ அவர் ஒரு தப்பு செய்து விட்டார் அப்படி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 20,000 டாக்டர்ஸ் இருக்காங்க. எவ்வளோ வர வருஷம் ஒரு ஒரு வருஷமும் நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும்போது அவங்களுக்கு டாக்டர்ஸ் மேலே இருக்க கான்ஃபிடன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுறதுன்னு தானே அர்த்தம். இப்படி பேசுகிறதா இருக்கிறது ஏதோ ஒரு 1% 2% இருக்கும். இதை ஒரு கேள்வியாக நம்ம கேட்கறத விட்டுட்டு எவ்வளோ பேருக்கு தன்மையாக பேசி எவ்வளோ பேரை நாங்கள் காப்பாற்றிருக்கோம், எவ்வளோ உயிரை காப்பாற்றிருக்கோம் அப்படின்றத அதை நீங்கள் பரப்புங்க. மீடியா வந்து பொறுப்பாக அதை நீங்கள் பரப்புங்க.
ஒரு டாக்டர் இப்படி பேசிட்டார், அவர் மேலே என்ன பண்ணணும் அப்படின்னு, அவர் மேலே என்ன பண்ணணும், அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்.
இன்னைக்கு ஓராயிரம் டாக்டர்கள் இன்னைக்கு வந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் வந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ அவர் இருக்கிற டிப்ரெஷன்ல அவர் ஒரு சில டாக்டர் கடுமையா நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறீங்க.
அந்த டாக்டர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும் தான் கேட்கிறோம்.
அதுக்கு மருத்துவர்களுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கு.
இல்லை, ஒரு
இல்ல ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். மருத்துவருடைய எண்ணிக்கை குறைவா இருக்குது, அவங்களுக்கு டிப்ரெஷன்ல இருக்காங்க, அதனால எங்கேயோ ஒரு இடத்துல பேஷண்ட் கிட்ட கோவமா நடந்து வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு கத்தியாலை குத்துவர் சமூக விரோதி அப்படின்னா அடிப்படையில் இருக்கிறது கவர்மெண்ட் தான், சரியான மருத்துவர்கள் நியமிக்கல.
நான் பேசுகிறேன்
அப்ப அரசு நீங்க அதை சொல்லுவீங்களா? அரசு எதிர்த்து என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க?
கட்டாயம். இல்லை இல்லை, நாங்கள் சொல்கிறது வந்து ஒரு நிமிஷம் நான் பேசுகிறேன்.
என்ன எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கீங்க?
சிம்பிளா என்ன கேட்குறாருன்னா, உங்களோட நீங்க வந்து ஒரு சில மருத்துவர்கள் வந்து இந்த மாதிரி அநாகரிகமா நடந்துக்கிறதுக்கும் பேஷண்ட் மேல கோவத்தை காட்டுறதுக்கான ரீசன் வந்து உங்களோட
அதாவது ம் ம்
டாக்டர் ஷார்டேஜா?
வேலைப்பளு காரணமா இருக்கிற டிப்ரெஷன் காரணமான்னு கேட்குறாங்க.
இல்லை, ஒரு நிமிஷம்.
ஷார்டேஜ் தான் சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, அதான் அதுதான் சொல்கிறேன்.
வேலைப்பளு காரணமா நீங்க வந்து இப்போ அவங்கள்ட்ட கோவப்படுறீங்களான்னு கேட்குறாரு.
அதாவது மருத்துவர்களாக நான் முதல்ல சொன்னேன், இந்த தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை வந்து 8 கோடி பேர் இருக்கிற மருத்துவர்கள் WHO standard படி 1000 மக்களுக்கு ஒரு மருத்துவர் இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கிறது.
கேமரா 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 பாருங்க.
ஆனால் அரசு இன்றைய சூழ்நிலை தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இருக்கின்ற மருத்துவர்களுடைய எண்ணிக்கை 23,000 பேர். அப்படி இருக்கின்ற பொழுது எங்களுக்கு மருத்துவர்கள் எண்ணிக்கை அதிகம் தேவைப்படுகிறது. மருத்துவமனைக்கு கொரோனாவுக்கு பிறகு மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளியுடைய எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. அதற்கு காரணமே இந்த கொரோனாவில் மக்கள் பணியை மருத்துவர்கள் எந்த அளவுக்கு அவங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் வைத்தியம் செய்ததை காப்பாற்றினால் அவங்களுக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அதிகமாக இருக்கிறது. நாங்கள் கேட்பதெல்லாம் மக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள், காலதாமதங்கள் காரணமே மருத்துவர்கள் பற்றாக்குறை, மக்களுடைய நோயாளிக்கு எண்ணிக்கை ஏற்ப இல்லை என்பதையும் எங்களுடைய குறைகளை தான் நாங்கள் சொல்கின்றோம். அதே சமயத்தில் மருத்துவர்களோ மருத்துவ பணியாளர்களோ மருத்துவமனை செவிலியர்களோ யாராவது தவறு செய்தால் ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிக்கும் ஒரு முறையான இருக்கிறது. அதாவது மருத்துவக் கல்லூரியில் இருக்கிறவர்கள், அந்த கல்லூரியுடைய முதல்வர்கள், கண்காணிப்பாளர்கள், RMO போன்ற மெடிக்கல் சூப்பரண்ட் போன்ற அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க வந்து காமனாக தான் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு கொடுக்கலாம், இந்த டாக்டர் வரைமுறை மீறி பேசுகிறார் அப்படி என்றால் உண்மையில் ப்ரூஃப் செய்யப்பட்டால் அவர் மீது மருத்துவக் கல்லூரி விசாரணை செய்து அவருக்கு அதாவது மருத்துவ கவுன்சில் இருக்கிறது, அவருடைய வரம்பு மீறி பேசியிருக்காரு, நடவடிக்கைங்கிறத ரெக்கமெண்ட் பண்ண வைக்க முடியும், அரசு செய்ய முடியும்.
விசாரணை நடத்தி விசாரணை செய்து
ஆக எதற்கும் வன்முறை ஒரு தீர்வாக இருக்காது என்பதையும்
சட்டத்தை தானே கையில் எடுத்துக்கொள்றாங்க.
மக்களுக்கு வந்து நாங்கள் வந்து உத்தரவாதம் கொடுப்பதெல்லாம் எந்த மருத்துவரும் தவறு செய்தால் கட்டாயம் அந்த மருத்துவமனை உயர் அதிகாரிகளை அணுகி செய்யவில்லை என்றால் நீங்கள் தவறுகளுக்கு மக்களே நீங்கள் போராட முடியும். ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு, எல்லாருக்கும் எல்லாம் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. அதே சமயத்தில் ஒரு மருத்துவர் ஒருத்தருக்கு பதில் சொல்கின்ற விதமாக இருக்கின்ற பொழுது 5 பேர் சுற்றி நின்று பேசுகின்ற பொழுது அவரும் ஒரு மனிதர் தான் என்ற அடிப்படையில் ஒரு மனிதாபிமான முறையில் அவர் வைத்தியம் செய்வாரா, இவர் பதில் சொல்வாரா? ஏன்னா ஒவ்வொருவரும் கேட்குற லாங்குவேஜ் வேறு மாதிரி இருக்கும். பேஷண்ட்டாக கேட்கும்போது ஈஸியாக சொல்ல முடியும், கன்வின்ஸ் பண்ண முடியும்.
சென்னை கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையில் அரசு மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்து சிவகங்கை மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் நோயாளிகள் கடும் அவதியடைந்தனர். சென்னை கிண்டி புற்றுநோய் மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி என்பவரை விக்னேஷ் என்ற இளைஞர் நேற்று கத்தியால் சரமாரியாக குத்தினார். இதில் அவர் படுகாயமடைந்த மருத்துவர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்தை கண்டித்து சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரியில் பணிபுரியும் மருத்துவர்கள் தங்களது பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் புறநோயாளிகள் பிரிவில் மருத்துவர்கள் இல்லாததால் நோயாளிகள் அவதியடைந்தனர். குறிப்பாக புறநோயாளிகள் பிரிவில் 40 மருத்துவர்கள் பணியில் இருக்கும் நிலையில் தற்போது ஒரு மருத்துவர் கூட பணியில் இல்லாததால் நோயாளிகள் சிரமம் அடைந்தனர். மேலும் நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருந்து பின்னர் சொந்த ஊருக்கு திரும்பும் அவலமும் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் அரசு மருத்துவர் தாக்கப்பட்ட சம்பவம் எதிரொலியாக திருச்சி மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சென்னை அரசு மருத்துவமனையில் மருத்துவர் பாலாஜி மீதான கொலை முயற்சி சம்பவத்தை கண்டித்து திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆய்வுக் கூட்டங்களையும் மருத்துவ மாணவர்களுக்கு வகுப்பு எடுப்பதை புறக்கணித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவமனையை சுற்றிலும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னையில் அரசு மருத்துவர் மீதான தாக்குதலை கண்டித்து சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியில் வகுப்புகளை புறக்கணித்து மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையில் அரசு மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதலை கண்டித்தும் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வலியுறுத்தியும் பயிற்சி மருத்துவர்கள் ஒரு நாள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மருத்துவமனை வளாகத்தில் திரண்ட 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பினர்.
காத்திடு, காத்திடு, மருத்துவர்களை காத்திடு, பாதுகாப்பு கொடு, மருத்துவரின் உயிர்களுக்கு பாதுகாப்பு கொடு. மக்களுக்காக.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அரசு தலைமை மருத்துவமனையில் அனைத்து அரசு மருத்துவர்களின் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வயிற்றிலும் கத்தி குத்து ஏற்பட்டு அனைத்து நோயாளி கவனிப்பு பணிகளையும் புறநோயாளி பிரிவு அளித்துள்ளார்.
அப்போது மருத்துவ பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் காலியாக உள்ள மருத்துவ பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதே போன்று நமது அரசு இந்த சமூகமும் இணைந்து ஒத்துழைத்தால் மட்டுமே மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அதன் மூலம் நாங்கள் மருத்துவர்களாகிய நாங்கள்.
மேலும் தங்களது பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பினர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.